பூந்தமல்லி அருகே உள்ள செம்பரம்பாக்கம் ஊராட்சியில் ஆதிதிராவிடர்களுக்கு தனி சுடுகாடு உள்ளது. சுடுகாடு செல்லும் பாதையை 150 ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். திடீரென இந்த வழியாக சடலங்களை எடுத்து செல்லக்கூடாது என சிலர் தடை போட்டனர். பாதையை மறைத்து சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியும் துவங்கியது. அதிர்ச்சியடைந்த மக்கள் அந்த பாதையை மீட்டு தரக் கோரி சுடுகாடு அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். நசரத்பேட்டை போலீசார் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். சுடுகாட்டு பாதையை மீட்டு தர வேண்டும் என்று மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
மேடம் போய் வாங்க. இவங்க சர்வேரு எங்களுக்கு வந்து
ரோடாவே மயான பாதையாவே இருக்கு, கணக்குலயே இருக்கு.
ஆமா, அதுல வந்து 20 அடிக்கு மேல அவங்களுக்கு நம்ம பேசி அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க அப்ரூவல் இது வர
சரி.
கோர்ட்ல அதனால தெரியும். அதனால அது மேல வரைக்கும் கொண்டு போவோம். அவங்க
2001லேருந்து நான் ஃபாலோ பண்றேன். தலைவராக ஃபர்ஸ்ட் 2001ல வந்தாரு. இது வரைக்கும் எத்தனை வருஷம் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன். இப்போ இருக்கிற இந்த இன்ஸ்பெக்டர்லாம் வந்துக்கிறாங்க, அதை பார்த்து பேசிட்டு வரேன். இங்கதாங்க நம்ம காலனி பகுதி தான்.
திரும்புறோம்.
இப்போ வந்து நாங்க பாக்குறோம்.
பப்ளிக் தான் எல்லாமே இருக்கு இல்லையா?
இப்போ
பொதுமக்கள் இப்ப தனிநபர் உங்க இடம் அங்க இடம்னா யாரும் வரமாட்டாங்க, சரியா?
நீங்க எதனா பேட்டி கொடுன்னா கூட மெயின் ரோட்ல வந்து கொடுன்றாங்க நம்ம ஜனங்க.
இல்ல இப்ப பயம்
வேணாப்பா, அங்க கொடுத்தோம்னா ஒரு 10 பேர் எங்கன்னா போய் உட்காந்துருவீங்க.
இல்ல தலைவர், ஜனங்களுக்கு பயம் அது இல்ல தலைவர.
அது வந்து இன்னைக்கு பார்த்து இது இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்டு அந்த நம்பர் உங்களுக்கு அனுப்புறேன்.
கேட்டு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுடுங்க. கிரிமினல் ஓபி நம்பர் இல்லைன்னா சூட் இருந்தா ரிட்டு இருக்கும், இல்லைன்னா ரிட்டு போடுவோம், இல்லைன்னா.
ஆ ஓகே. ம்.